ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முருங்கைக்காய் கறி எப்படி வைக்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய் கறி இன்றைக்கி வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை கொச்சிக்காய், தக்காளி எல்லாமே வெட்டி வச்சுருக்கோம், ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த மாதிரி நீங்களும் நறுக்கி வச்சுக்கிங்க. அந்த நம்ம வந்து நறுக்கிட்டு இங்கே நிற்கல லேசாக வெட்டி விட்ருங்க. அப்போ தான் அந்த கறி வந்து போயிட்டு உள்ளுக்கு இதெல்லாம் சார்ந்து இந்த முருங்கைக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இன்றைக்கி இந்த முருங்கைக்காய் கறி வைக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். தாச்சி ஒன்று வச்சுக்கிறோம். அதில் வந்து எண்ணெயை ஊற்றி சூடாக்கிட்டு தேவையான கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த வெங்காயம், பச்சை கொச்சிக்காய் அதெல்லாம் போட்டு வதக்குவோம். இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து கொட்டிக்கிறோம். பார்த்திங்கன்னா கொட்டிட்டோம், எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டோம். இப்போ நல்லா இது வதங்கின பிறகு முருங்கைக்காவை கொட்டி வதக்குவோம். பார்த்திங்கன்னா இப்படி வதக்கிக்கிடுவோம். ஒரு சிலர் எல்லாம் தனித்தனியாக போடுவாங்க, ஒரு சிலர் வந்து இப்படி எல்லாம் சேர்த்து போடுவாங்க. நான் வந்து இப்போ எல்லாமே ஒன்றா போட்டு தான் வதக்குறேன். நீங்கள்லாம் எப்படி தனித்தனியாக போடுவீங்களா இல்லாட்டி ஒன்றா போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போட்டு எல்லாம் வதக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் கறி வேறு லெவலாக இருக்கும். இப்படித்தான் நான் வந்து முருங்கைக்காய் கறி வைப்பேன். பாருங்கள், அது நல்லா வதங்கினோன்னே முருங்கைக்காவை கொட்டினோம்னா சரி. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம முருங்கைக்காவை கொட்டுவோம். பாருங்கள், முருங்கைக்காவை வந்து கொட்டிட்டோம். இதை லைட்டாக இப்படி கிண்டி விட்டுட்டு இதிலே என்ன தெரியுமா செய்ய போகிறோம், வாங்க பார்ப்போம். பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து வதங்கிடுச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இதுலேயே என்ன தெரியுமா செய்ய போகிறோம், பருப்பு சேர்த்து நீங்கள் இப்படி கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பார்த்திங்களா? இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோன்னா பாருங்கள், பருப்பை இதில் கொட்டியாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்குங்க. பருப்பை நம்ம பார்த்திங்கன்னா தெரியும், பருப்பை வந்து நம்ம கொட்டிட்டு கணக்கான தண்ணி வைக்கணும். கணக்கான தண்ணி வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், தேவையான மஞ்சத்தூள், மசாலாத்தூள், கறித்தூள் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். மற்றது மிளகாய் தூள், அதாவது கொச்சிக்காய் தூள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுமா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்வோம், இதையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நீங்கள் இப்படி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இதுக்குள்ளே டேஸ்ட்டே தனி. பார்த்திங்கன்னா நல்லா கிண்டிட்டோம். இதுக்கு பிறகு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், உப்புத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கணக்காக சேர்த்துக்குங்க. எனக்கு எவ்வளோ தேவைன்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கறிக்கு எந்தளவு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கிட்டு நல்லா இதையும் கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. ஓகே, இதை நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பால் தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிய விட்டுட்டு கறியை இறக்கிட வேண்டியது தான். இப்படி தான் நம்ம முருங்கைக்காய் கறி வைக்கணும். ஓகே, இது வெந்தோடனே பார்ப்போம். இப்போ வந்து பார்ப்போம் கறி வெந்துருச்சா என்னன்னு சொல்லி. பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது, வெந்துருச்சு. முருங்கைக்காய் வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு.
பார்த்திங்கன்னா விளம்பரம் நல்லா முருங்கைக்காய் வெ வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு. அந்தளவு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிங்க. ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் அப்படி கறி வந்து டேஸ்ட்டாக இருக்காது. மறக்காமல் இதில் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிங்க. வெந்தயம் வந்து ரொம்பவே நல்ல உடம்புக்கு, மறந்துடாமல் சேர்த்துக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பால் விட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டிட்டு இப்படி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. முருங்கைக்காய் கறி வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு கறியை வந்து இறக்கிட வேண்டியது தான். இதுதான் முருங்கைக்காய் கறி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்துட்டு இறக்கிட வேண்டியது தான். ஓகே, பாய்.